என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட தான் தொடங்குது மாநாட்டில் நான் சொன்ன விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சி சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்குமி திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு என்று வலியுறுத்தின நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் தேகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடையின்னு எனக்கு தெரியல உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்ப மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏகநாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன்